திருச்செந்தூரி நீ சக்திவேல் சோலையில் பழமுதிர்ச்சோலையில் பரஞ்சோதிமயமான் மலையிலே சிவஸ்வாமி கருளிய நீ குன்ற தோறும் குருவாயமர்ந்திட்டோய் ஸ்கந்தகிரிய நீ சொந்தமாக்கிக் ஸ்கந்தா ஸ்கந்தாசிரமஜ்யே பிறப்பையும் இறப்பையும் பெயர்த்து காத்திடுவாய் பிறவாமை என்கின்ற பெருவரம் நீ தந்திடுவாய் தத்துவ குப்பையை மறந்திடச் செய்திடுவாய் எந்த நினைப்பையும் எருத்து நீ காத்திடுவாய் ஸ்கந்தாசரணம் ஸ்கந்தாசரணம் சரணமடைந்திட்டேன் சடுதியில் வாருமே சரவணபவனே சரவணபவனே உன்னருளாலே நான் உயிரோடு இருக்கின்றேன் புயிரான கந்தா உன்னில் என்னை கரை என்னில் உன்னை காண எனக்கு வரமருள்வாய் சீக்கிரம் வந்து சிவசக்தியும் தந்தருள்வாய் இடகலை பிங்கலை